அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இந்த காணொலியில என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, பட்டா பதிவு புத்தக சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு பிரிவு பத்து மற்றும் பதினொன்னு என்ன சொல்லுது, இதுல தாசில்தாருக்கு எப்படி மனு அளிக்கணும் என்பதை தான் இதுல பார்க்க போறோம். ஏற்கனவே நம்ம தவறுதலாக வழங்கப்பட்ட பட்டாவை ரத்து செய்வது எப்படி, அதற்கு பட்டா பதிவு புத்தக சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு பிரிவு பனிரெண்டின் கீழ் வருவாய் கோட்டாட்சியருக்கு எப்படி மனு அளிக்கணும் அப்படின்னு பார்த்தோம். அந்த வருவாய் கோட்டாட்சியர் மனு மீது நடவடிக்கை எடுக்கலனா பட்டா பதிவு புத்தக சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு பிரிவு பதிமூணின் கீழ் மாவட்ட வருவாய் அலுவலருக்கு எப்படி மேல்முறையீடு செய்யணும் என்பதை ஏற்கனவே முந்தைய காணொலிகளை பார்த்திருக்கோம். அதை பார்க்காத நபர்கள் அதோடைய லிங்கை இந்த டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நீங்க அதையும் பார்த்துக்கோங்க. அந்தந்த வீடியோ கீழேயே நம்ம அந்தந்த புகார் மனுக்கள், மாதிரி மனுக்களை நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல பதிவு செஞ்சிருக்கோம். இப்ப இந்த வீடியோல இந்த பிரிவு பத்து பட்டா பதிவு புத்தக சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு பிரிவு பத்து பதினொன்னு என்ன சொல்லுதுன்னு பாக்குறோம். பத்து என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு நிலத்தில் ஒரு தந்தையாருக்கு ஒரு நிலம் இருக்கும், அவர் இறந்துருவாரு. அவருடைய வாரிசுதாரர்கள் அந்த இறப்பு சர்டிபிகேட்டை வச்சு வாரிசு சர்டிபிகேட் வாங்குவாங்க. அந்த வாரிசின் அடிப்படையில் அந்த பட்டாவில இவங்களுடைய பெயர்களை மாற்றுறது. அதுக்கடுத்து இல்ல நாங்க வந்து எல்லாருமே பாகப்பிரிவினை பண்ணிக்கிட்டோம், பாகப்பிரிவினை பத்திரம் போட்டுட்டோம் அப்படின்னா அந்த பத்திரத்தின் அடிப்படையில் பட்டாவில் மாற்றம் செய்வது. இந்த மாதிரி இல்ல நாங்க புதிதாக ஒரு இடத்துல நிலம் வாங்கியிருக்கோம், அதுக்கான ஆவணம் இருக்கு அப்படின்னா ஆவணத்தின் அடிப்படையில் பட்டாவில் திருத்தம் செய்வது. இந்த மாதிரி திருத்தங்களை வருவாய்த்துறையில பிரிவு பத்தின் கீழ் கட்டாயம் செஞ்சு தரணும் அப்படின்னு சொல்லுது. சரி, பதினொன்னு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஏற்கனவே வந்து நான் ஒரு இடத்துல கூட்டுப்பட்டாவில இருக்கேன், கூட்டுப்பட்டாவில இருக்கிறேன், இல்ல என்னுடைய தகப்பனருடைய நிலத்தை நான் வெளியூர்ல இருக்கிறேன், எங்க அண்ணன் மற்றவர்கள் அதை அனுபவிச்சு வராங்க, எனக்கு தெரியாம அவங்க அந்த பட்டாவில் அவங்க பேரை என் தகப்பனார் பேரை நீக்கிட்டு அவங்க பேரை நீக்க சேர்க்க கொண்டு வராங்க. இல்ல நான் என் பேரு அந்த பட்டாவில இருக்கு, என் பேரை நீக்கிறதுக்கு அவங்க முயற்சி செய்யறாங்க. ஆனா இந்த விஷயம் நடக்காம இருக்கணும் அப்படின்னா நான் என்ன செய்யணும்? நீங்க பிரிவு பதினொன்னின் படி அந்த பட்டாவில் எந்த விதமான மாற்றமும் எனக்கு தெரியாமல் நீங்க செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ஆட்சேபனை மனுவை நீங்க வந்து வருவாய் வட்டாட்சியருக்கு தெரிவிக்கலாம். இந்த ஆட்சேபனை மனு எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் மனுதாரர், மனுதாரருக்கு மேல ஒரு தலைப்பு. எப்பவுமே நம்ம மனுல சொல்லுவோம் என்னன்னா, தலைப்பு கட்டாயமாக இருக்கணும்னு சொல்லுவோம். தலைப்பு எப்படி இருக்கணும்?
பட்டா பதிவு புத்தக சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு பிரிவு பதினொன்னின் கீழ் பட்டாவில் எவ்வகையான திருத்தமும் மேற்கொள்ளக்கூடாது என்பதற்கான ஆட்சேபனை மனு அப்படின்னு தான் இருக்கணும். இந்த ஆட்சேபனை மனு தலைப்பு கொடுத்துட்டு மனுதாரர் உங்களுடைய பேர் இருக்கணும், முகவரி இருக்கணும், பெறுநர் வந்து வருவாய் வட்டாட்சியர் அப்படின்னு போட்டு எந்த வருவாய் கிராமம் போட்டுங்க. போட்டு பொருள்ல வந்து பட்டா பதிவு புத்தக சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு பிரிவு பதினொன்னின் கீழ் பட்டாவில் மாற்றம் செய்ய கூடாது என்பதற்கான ஆட்சேபனை மனு அப்படின்னு கொடுத்துருங்க. கொடுத்துட்டு பார்வையில பார்வையில ஒண்ணுல அது சம்பந்தமாக ஆவணங்கள் இருந்தா ஆவணத்தை குறிப்பிடுங்க. பார்வை ரெண்டுல அந்த நிலத்துடைய பட்டா காப்பி அந்த நம்பர் பட்டா நம்பர் குறிப்பிடுங்க. பார்வை மூணுல புலமை என்ன குறிப்பிடுங்க. குறிப்பிட்டுட்டு வருவாய் வட்டாட்சியர் அவர்களுக்குன்னு போட்டுருங்க. போட்டுட்டு நான் மேற்கண்ட முகவரி வசித்து வருகிறேன், இது மாதிரி என்னுடைய தந்தையார் இது சுவாதீனமாக எடுத்த சொத்து, இல்ல நான் இதை வாங்கிய சொத்து, இதில் இந்த நிலத்திற்கு மூன்று நபர்கள் கூட்டுப்பட்டாவில இருக்கிறோம் அப்படின்னு அந்த என்ன சங்கதியை அதை சொல்லிட்டு கீழே என்ன சொல்லணும் அப்படின்னா ஆட்சேபனைக்கான காரணங்கள் அப்படின்னு ஒரு லைன் போட்டு அது கீழே சில பாயிண்ட்களை எழுதுங்க. என்ன பாயிண்ட் எழுதணும் அப்படின்னா இந்த இந்திய அரசியலமைப்பு சாசனம் பிரிவு பதினொன்னு பதினாலு மற்றும் இருபத்தி ஒண்ணு என்ன சொல்லுது அப்படின்னா எல்லா மனிதர்களுக்கும் சில அடிப்படை உரிமைகள் இருக்கு அப்படின்னு சொல்லுது. அந்த அடிப்படை உரிமைகளை பத்தி ஏற்கனவே மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டத்துல நம்ம பார்த்திருக்கோம். அது என்னென்னங்கிறத நீங்க அந்த வீடியோல போய் நீங்க தெரிஞ்சுக்கலாம். அப்ப முதல் பாயிண்ட் என்ன இருக்கணும், இந்திய அரசியலமைப்பு சாசனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பிரிவு பதினாலு மற்றும் இருபத்தி ஒன்னில் கூறப்பட்டுள்ள அடிப்படை உரிமைகளின்படி பட்டா மாற்றம் செய்வதற்கு முன் ஏற்கனவே கூட்டுப்பட்டாவில் உள்ள எனக்கு நீதிக்கு உட்பட்டு அறிவிப்பு கொடுக்க வேண்டும். என் தரப்பு வாதத்தை சொல்வதற்கு எனக்கு வாய்ப்பளிக்க வேண்டும். இரண்டாவது, என் தரப்பு வாதத்தை கேட்காமல் பட்டா மாற்றம் செய்யக்கூடாது. முதல் பாயிண்ட். அடுத்த பாயிண்ட், இந்திய அரசியலமைப்பு சாசனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பிரிவு முன்னூத்தி எழுபத்தி அஞ்சு. இந்த முன்னூத்தி எழுபத்தி அஞ்சு என்ன சொல்லுதுன்னா நீதித்துறை, வருவாய்த்துறை, செயல்துறை இந்த மூன்று துறையும் நீதி தவறாமல் நடக்கணும்னு சொல்லுது, நீதிக்கு உட்பட்டு நடக்கணும்னு சொல்லுது. ஆகையால் இந்திய அரசியலமைப்பு சாசனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பிரிவு முன்னூத்தி எழுபத்தி அஞ்சின் படி தாசில்தார் நீதி தவறாமல் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் கூறப்பட்டுள்ளவற்றை மதித்து நடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுங்க. அடுத்து மூணாவது பாயிண்ட் என்ன சொல்ல போறீங்க ஆட்சேபனை அப்படின்னா வருவாய் நிலை எண் அப்படின்னா ரெவன்யூ ஸ்டாண்டிங் ஆர்டர் முப்பத்தி ஒன்னில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்க ஒரு பட்டா மாற்றம் செய்யணும்னா நீங்க என்னென்ன விதிகளை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி, அப்ப வருவாய் நிலை ஆணை எண் முப்பத்தொன்னை பின்பற்றி பட்டா மாற்றம் செய்ய வேண்டும்.
அதுக்கு அடுத்த பாயிண்ட், நாலாவது பாயிண்ட், தமிழ்நாடு பட்டா பதிவு புத்தக சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு பிரிவு மூணு ஏழு. இந்த மூணு ஏழு என்ன சொல்லுது அப்படின்னா, நிலத்தில் அக்கறை கொண்டுள்ள, ஏன்னா அந்த நிலத்தின் மீது எனக்கு அக்கறை இருக்கு, ஏன்னா அது எனக்கு தகப்பனார் சொத்து, இல்ல நான் சுவாதீனமாக வாங்கிய சொத்து, இல்ல என்னுடைய பெயர் அந்த பட்டாவில் கூட்டு பட்டாவாக இருக்கு, கூட்டு கூட்டு பட்டாவில என்னுடைய பெயர் இருக்கு, அப்ப அந்த நிலத்தில் எனக்கு அக்கறை இருக்கு. ஆகையால் தமிழ்நாடு பட்டா பதிவு புத்தக சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு பிரிவு மூணு உட்பிரிவு ஏழின் படி நிலத்தின் அக்கறை கொண்டுள்ள எனக்கு என் முறையீடு செய்வதற்கு வாய்ப்பு வழங்க வேண்டும். வாய்ப்பு அளிக்காமல் பட்டா மாறுதல் செய்யக்கூடாது. அப்படி செய்ய செய்யும் பட்சத்தில் அது இந்திய அரசியலமைப்பு சாசனத்திற்கும் இந்திய இறையாண்மைக்கும் எதிரான செயலாகும் அப்படின்னு குறிப்பிடுங்க. அடுத்து அஞ்சாவது பாயிண்ட், தமிழ்நாடு பட்டா பதிவு புத்தக சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு பிரிவு ஏழு தெளிவா சொல்லியிருக்கு. என்ன சொல்லியிருக்குன்னா, எப்படியெல்லாம் பட்டா மாற்றத்தின் போது தாசில்தார் விதிகளை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆகையால் தமிழ்நாடு பட்டா பதிவு புத்தக சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு பிரிவு ஏழில் கூறப்பட்டுள்ள நடைமுறைகளை தாசில்தார் பின்பற்றி பட்டா மாற்றம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லுங்க. அதுக்கு அடுத்து பாருங்கன்னா, அடுத்து ஆறாவது பாயிண்ட் ஆறாவது பாயிண்ட் தமிழ்நாடு பட்டா விவரக்குறிப்பு புத்தக விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு விதி மூணு உட்பிரிவு ஒன்னின் படி பட்டா மாற்றம் செய்வதற்கு முன்பு சம்பந்தப்பட்ட கிராமத்தில் அறிவிப்பு கொடுக்க வேண்டும். அந்த வருவாய் அலுவலகமான கிராம நிர்வாக அலுவலகத்தில் படிவம் ஒன்னை ஒட்ட வேண்டும். இன்னாருக்கு நாங்க பட்டா மாற்றம் செய்யறோம், இது சம்பந்தமாக யாராச்சும் ஆட்சேபனை தெரிவிக்கிறீங்களா, ஆட்சேபனை இருக்கும் பட்சத்தில் நீங்கள் தெரிவிக்கலாம் அப்படின்னு அந்த படிவம் ஒண்ணு ஒட்டணும். எந்த ஒரு கிராம நிர்வாக அலுவலகத்தில் இதுவரைக்கும் ஒட்டினதா பார்க்கல. ஆனா இந்த சட்டம் இருக்கு, இந்த விதி இருக்குது, ஒட்டணும் அப்படின்னு சொல்லி காதுங்காது வச்ச மாதிரி மாத்திருந்தாங்க. ஆகையால் இந்த தமிழ்நாடு பட்டா பதிவு புத்தக குறிப்பு விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு விதி மூணு உட்பிரிவு ஒன்னின்படி பட்டா மாற்றம் செய்வதற்கு முன்பு சம்பந்தப்பட்ட கிராமத்தில் அறிவிப்பு வழங்கணும், படிவம் ஒன்னை வழங்க வேண்டும் என்று சொல்லி நீங்க ஒரு ஆட்சேபனை மனுவை தயார் செஞ்சு நீங்க ரிஜிஸ்டர் தபால் அனுப்பலாம். அப்படி அனுப்புனதுக்கு அப்புறமா அது பட்டா மாற்றம் செஞ்சா கட்டாயம் அந்த தாசில்தார் மீது நீங்க நடவடிக்கை எடுக்கலாம். எப்படி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நம்ம வேற வேற ஒரு காணொலியில பார்த்திருக்கோம். நன்றி. மேலும் ஒரு சட்டத்தில் சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி.